Sirkazhi அடுத்த புதுக்குப்பம் கடற்கரை கிராமத்தில் உள்ள மணல் குவாரியை உடனடியாக மூடக்கோரி மீனவர்கள் மற்றும் கிராம மக்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே புதுக்குப்பம் கிராமத்தில் சுமார் இரண்டாயிரம் மீனவர்கள் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்தின் அருகே வடபாதி, கடைக்காடு, நெய்தவாசல், மடத்துக்குப்பம் உள்ளிட்ட கிராமங்கள் உள்ளன. மேற்கண்ட கிராமங்களில் நிலத்தடி நீர் உப்பு நீராக மாறி வருகிறது. இந்த நிலையில் மேற்கண்ட கிராமத்தில் மணல் குவாரி அமைக்க அரசு அனுமதி அளித்ததாக தெரியவந்த நிலையில் இந்த பகுதி மக்கள் மற்றும் கிராம பொறுப்பாளர்கள் சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் சில வாரங்களுக்கு முன் மாவட்ட ஆட்சியர் ஹெச் எஸ் ஸ்ரீகாந்தை சந்தித்து மணல் குவாரிக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். இதுகுறித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என மக்களிடம் அவர் உறுதியளித்த நிலையில் சில தினங்களுக்கு முன்பு திடீரென எந்தவிதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் பொக்லைன் இயந்திரம் மூலம் மணல் அள்ள ஏற்பாடு செய்யப்பட்ட நிலையில் அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் பெண்கள் அங்கு திரண்டு மணல் அள்ள எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டம் செய்தனர். இதனிடையே மடத்துக்குப்பம், பூம்புகார், புதுக்குப்பம், நெய்தவாசல் ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த பெண்கள் எழுநூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பகுதியில் மணல் குவாரியை தடை செய்ய வேண்டும். கடந்த ஆண்டு மணல் குவாரி அமைக்கப்பட்ட அளவிற்கு அதிகமான ஆழத்தில் மண் எடுக்கப்பட்டதால் அவற்றில் தற்போது குளம் போல் தண்ணீர் தேங்கி ஆபத்தான நிலையில் உள்ளது. மேலும் கடற்கரை அருகே இவ்வாறு ஆழமாக மண் எடுப்பதால் கடல் நீர் உட்புகும் ஆபத்துள்ளதால் இப்பகுதியில் மணல் அள்ளக்கூடாது என பொதுமக்கள் தெரிவித்தனர். மணல் குவாரி அள்ளும் உத்தரவை அரசு திரும்ப பெற வேண்டும் என்றும், தவறும் பட்சத்தில் ஒவ்வொரு குடும்ப அட்டையையும் திரும்ப ஒப்படைப்போம், வரும் தேர்தலை முற்றிலுமாக புறக்கணிக்கப் போவதாகவும் உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டு வரும் கிராம மக்கள் கூறினார்கள்.
காவேரிப்பூப்பட்டினம் ஊராட்சி தொண்ணூற்றி ரெண்டு கீழூர் புதுக்குப்பங்கிற கிராமத்தில் நாங்கள் வசித்து வந்துகிட்ருக்கோம். இல்லைனாலும் நாங்கள் இப்போ ஒரு நாலு கிராமம் அஞ்சு கிராமம் இந்த இந்த எங்கள் வட்டாரத்தை சுற்றி நாங்கள் வாழ்ந்துகிட்ருக்குறோம். ஒரு ஆயிரத்துலேருந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு குடும்பம் நாங்கள் இந்த வாழ் இந்த இடத்துல வாழ்ந்துகிட்ருக்குறோம். அந் இந்த இடத்துல வந்து ஒரு இப்போ மண் குவாரி வந்து ஏற்கனவே ஒரு மண் குவாரி எடுத்து அதை நிறுத்தியிருக்கு. திரும்ப இந்த இடத்துல ஒரு மண் குவாரியை வந்து ஆரம்பிக்கிறாங்க. அந்த மண் குவாரி ஆரம்பிக்கிறதுனால எங்களுக்கு வந்து ஏற்கனவே ஏகப்பட்ட நாங்கள் பாதிப்பில் நாங்கள் வாழ்ந்துகிட்ருக்குறோம். இருபது வருஷத்துக்கு முன்னாடி சுனாமி எடுத்துச்சு. அந்த சுனாமியும் தாண்டி நாங்கள் வந்து இங்கே ஒரு இடம் இருந்தது. இந்த இடத்துல வந்து நாங்கள் குடியேறி நாங்கள் வாழ்ந்துகிட்ருக்கோம். ஏற்கனவே இங்கே பள்ளம் இருந்து இந்த இடத்துல வந்து பிள்ளைங்க வந்து யாரும் வர முடியாது. ஏ தண்ணி வசதி சுத்தமாக கிடையாது. பதினாலு அடி நல்ல தண்ணி இருந்துச்சு, இப்போ சுத்தமாக தண்ணியே இல்லை. இப்போ கடல் சீற்றம் அடிக்கடி கடல் சீற்றம் எடுக்கும்போது இந்த தண்ணி பூரா வந்து இங்கே பள்ளத்தாக்கில் வந்து த இறங்கிடும். இறங்குற பட்சத்தில் வந்து உப்பு தண்ணி நல்ல தண்ணி அந்த இடம் எல்லாமே இப்போ உப்பு தண்ணி ஆகிடுச்சி. இப்போ இன்றைய காலத்தை விட இன்னும் இருக்கிற எங்கள் சந்ததியெல்லாம் சுத்தமாக வாழ்வாதாரமே இல்லை. நாங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து இந்த இடத்துல நாங்கள் வந்து இப்போ ஒரு ரொம்ப நாளாக நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் கேட்டுட்ருக்கோம். நாங்கள் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியருக்கு நாங்கள் தெரிவிக்கிறதுனா, இந்த இடத்துல த அத்துமீறி மண் எடுக்கிறத நாங்கள் ஒத்துக்க மாட்டோம். அந்த இடத்துல மண் எடுக்கிறத நாங்கள் தடுக்கணும். அதை வந்து மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் வந்து அதை உடனே ரத்து செய்யணும். அந்த ரத்து செய்கிற வரைக்கும் நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் எங்களோட உண்ணாவிரத போராட்டத்தை நாங்கள் வந்து தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டு தான் நாங்கள் இருப்போம். அதையும் மீறி அவங்க எங்களுக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டோம் அப்படின்னு இருந்தால் எங்களோட குடிம குடியுரிமை இருக்க இருக்கிற ரேஷன் கார்டு எல்லாத்தையும் நாங்கள் கவர்மெண்ட்லேயே ஒப்படைச்சிட்றோம். எங்களுக்கு தேவையில்லை. எலெக்ஷன் சொல்லிவிட்டு யாரும் எங்கள் ஊருக்கெல்லாம் எங்கள் எங்களை யாரும் தேடி வர வேண்டாம். நாங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் புறக்கணிச்சிட்டு நாங்கள் நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் எங்கள் உயிரை விட்டாலும் விட்டு இந்த இடத்துல நாங்கள் இருந்துக்கிறோம். இந்த இடத்த விட்டு நாங்கள் நகர மாட்டோம். இந்த இடத்துல எங்களுக்கு உண்டான போராட்டத்துக்கு உண்டான விடிவு காலம் கிடைக்கணும். இந்த இடத்துல எங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு செய்தியை வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து எங்களுக்கு தெரிவிக்கணும். அது வரைக்கும் எங்களோட தொடர் உண்ணாவிரத போராட்டம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.